நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த யானையைத்தான் ஒரு ஊரே தேடிக்கிட்டு இருக்கு. இந்த யானையை பிடிக்க பத்து நாட்களா தூக்கம் இல்லாம வனத்துறையினர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த யானையோட பேரு புல்லட். எதனால இந்த யானைக்கு புல்லட்னு பெயர் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி கேட்கிறப்போ நமக்கே ஷாக்கிங்கா இருக்கு. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை தான் இந்த யானை ரொம்ப அச்சுறுத்தி வருகிறது. இரவு நேரங்கள்ல வீடுகளுக்குள் புகுந்து சேதப்படுத்தி வருகிறது. இது மட்டுமல்ல, வீடுகளுக்குள் இருக்கக்கூடிய அரிசி உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்கிறது. இதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே ஒருவித பதட்டத்தோடு தான் இரவு நேரத்தை கழிக்கிறார்கள். எங்க யானை வந்து நம்மளை தாக்கிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடு தான் இரவு நேரத்தை கழித்து வருகிறார்கள். குறிப்பா தேயிலை தோட்ட தொழிலாளர்களினுடைய வீடுகளுக்குள் புகுந்து அந்த குடியிருப்பு பகுதிகளை சேதப்படுத்தி வருகிறது. இரண்டு மாதங்களாக இந்த யானை வந்து ரொம்ப ஒரு அச்சுறுத்தி வருகிறது. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரிதளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த யானை குடியிருப்பு பகுதிகளை சேதப்படுத்தியது மட்டுமல்லாம மனிதர்களையுமே தாக்கி இருக்கு அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. பத்து நாட்களுக்கு மேலாக இந்த யானையை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு வனத்துறையில இருக்கக்கூடியவர்களும் சேர்ந்து அந்த இடங்கள்ல யானையை தேடி அதனை வந்து ஒரு சமதள பகுதிக்கு விரட்டி பிடிக்க முயற்சி செய்து வருகிறார்கள். ஆனாலுமே இந்த யானை சிக்கவே மாட்டேங்குது. இதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே கொதிச்சு போயிருக்கிறாங்க. மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, அந்த யானையை நாங்க சுட்டு பிடிக்க சொல்லல, அந்த யானையை நாங்க கொல்ல சொல்லல, இந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்திற்கு அந்த யானையை விரட்டி விட்டாலே போதும், எங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, இரவு நேரத்துல எங்களால தூங்கவே முடியல, நாங்க தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, எங்க யானை நம்ம வீட்டை வந்து தாக்கிருமோ அப்படிங்கிற ஒரு வித பதட்டத்தோடு தான் நாங்க வந்து இரவை கழிக்கிறோம் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு இரண்டு மாதங்களாகவே இந்த யானையினுடைய அட்டகாசத்தை பொதுமக்களால தாங்கவே முடியல. அதனால தற்போது போராட்டத்திலேயுமே இறங்கி இருக்கிறார்கள் மக்கள். நேற்று இரவு இரண்டு வீடுகளுக்குள்ள புகுந்து அந்த யானை வந்து சேதப்படுத்தி இருக்கு. உடனடியா யானை வர்றதை தெரிஞ்சு கொண்ட அந்த வீட்டில் குடியிருந்தவர்கள் பின்பக்க கதவு வழியா வெளியே ஓடி போய் தப்பிச்சிருக்கிறாங்க. இதனால இன்று காலை அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் யாருமே வேலைக்கு போகாம வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப கொந்தளிச்சு போய் ரொம்ப வேதனையோடு அங்க போராட்டத்தில் ஈடுபடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நேற்று கருத்து கேட்பு கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. நேற்று இரவு அந்த யானை இரண்டு வீடுகளை சேதப்படுத்தி இருக்கிறது. இதனால மக்களால பொறுத்து கொள்ளவே முடியல. பொங்கி எழுந்து போய் தான் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். என்ன செய்வதென்றே தெரியாமல் மிகவும் அச்சத்தோடு அவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில இன்று காலை வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த யானையை மயக்க ஊசி போட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த யானையை எப்படியாவது மயக்க ஊசி போட்டு பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே அங்க குடியிருப்பு பகுதிகளை சுற்றி ஒரு எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வனத்துறை அதிகாரிகள் அந்த இடத்தை சுற்றி நின்று அந்த யானையை கண்காணிக்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் ட்ரோன்களை பயன்படுத்தி யானை எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத தீவிரமா கண்காணிச்சுட்டு வராங்க. பத்து நாட்களா தூக்கமே இல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அந்த யானையை பிடிக்க செல்லக்கூடிய அந்த வனத்துறை அதிகாரிகளும் சரி, தூக்கம் இல்லாம மிகவும் கஷ்டப்பட்டு அந்த யானையை எப்படியாவது குடியிருப்பு பகுதியிலிருந்து துரத்தி விடணும், அதை வந்து அனுப்பி வேறு இடத்திற்கு வந்து கொண்டு செல்லலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த யானையோட பேரு தான் புல்லட். எதற்காக புல்லட் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னா, ரொம்ப வேகத்துல சீறிப்பாய கூடிய அளவுக்கு இந்த யானை வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சேதப்படுத்திட்டு போயிருமாமா. அது மட்டும் இல்லாம பகல் நேரங்கள்ல இந்த யானை வெளியவே வர்றது கிடையாது. குறிப்பா இரவு நேரங்கள்ல மட்டுமே வந்து அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல சேதப்படுத்தி செல்வதே இதனுடைய வேலையாக இருக்கிறது. அதாவது புல்லட் வேகத்துல இந்த யானை இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கறது குறிப்பிடும் விதமா தான் வனத்துறை அதிகாரிகள் இதற்கு புல்லட் அப்படின்னு பெயர் குறிப்பிட்டு பேசுறாங்க. இந்த புல்லட் யானை சரியாக இப்போ சாமியார் மலை அப்படிங்கிற ஒரு பகுதிக்குள்ள இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதனை எப்படியாவது பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல வனத்துறையினருமே ஈடுபட்டு இருக்கிறார்கள். அந்த யானையை சமதள பகுதிக்கு விரட்டி விட்டு அதன் பிறகு மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதே வந்து தற்போது அங்கு இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகளுக்கு சவாலாக இருக்கிறது. மேலும் வனத்துறை அதிகாரிகள் என்னவெல்லாம் முயற்சி செய்து அந்த யானையை பிடிக்கவும் முயற்சி செய்து வருகிறார்கள். வீடுகளை சேதப்படுத்தாமல் இருக்க அவர்களுமே தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். அதனால மிளகாய் தூள் தண்ணீரில் அந்த துணியை ஊற வைத்து அந்த துணியை வந்து வீட்டின் முன்பாக தோரணமாக கட்டினால் யானை வீட்டை தாக்காது அப்படின்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளையுமே மேற்கொண்டு வருகிறார்கள். இப்போ நீலகிரி மாவட்டம் அந்த பந்தலூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தூங்கியே ரொம்ப நாளாச்சு. அந்த யானையை இந்த பகுதியிலிருந்து விரட்டி விட்டால்தான் எங்களால் நிம்மதியா தூங்கவே முடியும். உயிரை கையில் பிடித்து கொண்டு இரவு நேரங்கள்ல நாங்க வந்து மிகவும் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு மன வேதனையை தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாவது இந்த யானையை பிடித்து வேறொரு பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பி வைப்பதே வனத்துறையினருடைய நோக்கமாகவும் இருக்கிறது.